பிரதமர் திரு NarendraModi அவர்கள் ஊழல் குறித்து மிக அதிகமாக பேசி வருகிறார். ஊழல் இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம் என்று சொல்லுகிறார். இதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நாட்டிலேயே ஊழல் நிறைந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது அப்பட்டமாக வெளிப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேர்தல் பத்திர திட்டம் குறித்து உச்சநீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் பதினைஞ்சாம் தேதி ஒரு நல்ல தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அந்த குழு ஒருமனதாக வழங்கிய தீர்ப்பு, மாற்று கருத்து இல்லாமல் ஒரு மனதாக வழங்கிய தீர்ப்பு. அந்த தீர்ப்பில் இந்த தேர்தல் பத்திர திட்டம் என்பது முறைகேடானது, இது ரத்து செய்கிறோம் என்று அறிவித்தது. சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊழல் புரிவதை ஏற்க முடியாது என உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை பிரதமர் மோடி வரவேற்றிருக்கிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் வரவேற்கிறது. ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் பத்திர திட்டம் குறித்து உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை பிரதமர் இதுவரையில் வரவேற்கவில்லை. உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பில் அந்த தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்தது மட்டுமல்லாமல் ஸ்டேட் பேங்க், அதுதான் பத்திரங்களை வழங்கிய வங்கி நிறுவனம், மார்ச் ஆறாம் தேதி இன்றைய தேதிக்குள்ளாக யார் யார் பத்திரங்களெல்லாம் வாங்கினார்கள் என்கிற முழு விவரத்தையும் தேர்தல் ஆணையத்திற்கு வழங்க வேண்டும். தேர்தல் ஆணையம் மார்ச் பதிமூன்றாம் தேதிக்குள்ளாக தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அது வெளியிட வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கியது. இந்த தீர்ப்பு அனைவராலும் வரவேற்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியை தவிர மற்றவர்களால் வரவேற்கப்பட்டது. ஏனென்றால் அந்த தேர்தல் பத்திர திட்டத்தின் மூலமாக மிக அதிகபட்சமாக பத்திரங்களை பெற்ற அறுபது சதவீதம் பத்திரங்களை பெற்ற அரசியல் கட்சி பாரதிய ஜனதா கட்சி என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் திடீரென ஸ்டேட் பேங்க் இப்பொழுது உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. எங்களுக்கு இந்த இதை கொடுப்பதற்கு, தேர்தல் ஆணையத்திற்கு கொடுப்பதற்கு அவகாசம் வேண்டும், அதாவது ஜூன் முப்பதாம் தேதி வரையில் எங்களுக்கு அவகாசம் வேண்டும் என்று கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதன் நோக்கம் என்ன? ஸ்டேட் பேங்க் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது, மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை, எந்த மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டிலும் இல்லை. இந்த ப நாடாளுமன்றம் தற்போது பதினேழாவது நாடாளுமன்றத்தில் நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிற நாடாளுமன்றம் என்பது அதனுடைய காலம் என்பது ஜூன் மாதம் பதினாறாம் தேதியோடு முடிவடைந்து விடுகிறது. அதற்கு பிறகு புதிய அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். நான் ஸ்டேட் பேங்க் என்ன கேட்குதுன்னா ஜூன் முப்பது வரைக்கும் அவகாசம் கேட்குது. அப்படின்னா நோக்கம் என்னவென்று சொன்னால், இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை வெளியிடாமல் மறைப்பதற்குள்ள ஒரு முயற்சியை ஸ்டேட் பேங்க் மேற்கொள்கிறது. ஸ்டேட் பேங்கு தன்னிச்சையாக இந்த முயற்சியை மேற்கொள்ள முடியாது. ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஸ்டேட் பேங்கை நிர்பந்தம் செய்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தாமல் காலதாமதம் செய்வதன் மூலமாக தாங்கள் செய்த அந்த ஊழலை, அதாவது பெரும் நிறுவனங்களிடமிருந்து ஆதாயத்தோடு பெற்ற அந்த தொகைகளை மூடி மறைப்பதற்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு சூழ்ச்சியாகும். இந்த சூழ்ச்சிக்கு உச்சநீதிமன்றம் பணியாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கருதுகிறது. பணியக்கூடாது என்றும் கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே அளித்த அந்த தீர்ப்பிலிருந்து உச்சநீதிமன்றம் ஒரு மாறுபட்ட கருத்தை சொல்லக்கூடாது. மிக உறுதியாக இருந்து நடவடிக்கை எடுத்து மார்ச் பதிமூன்றாம் பதிமூன்றாம் தேதிக்குள்ளாக அந்த பத்திரங்கள் எந்தெந்த அரசியல் கட்சிகள் பெற்றது, யாரிடமிருந்து பெற்றது, எவ்வளவு பெற்றது என்கிற முழு விவரத்தையும் வெப்சைட்டில் வெளியிட வேண்டும். அதை வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இதன் மூலமாக, அது வெளியிடுவதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோர முகம், ஊழல் முகம் நாட்டு மக்கள் மத்தியில் நிச்சயமாக அம்பலப்படும் என்பதில் ஐயமில்லை. அதை மூடி மறைப்பதற்குள்ள முயற்சியை மோடியும் மோடி அரசாங்கமும் அந்த கட்சியும் மேற்கொள்ளுகிற முயற்சி தடுக்கப்பட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். இது வெளியிடுவதன் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எப்படி சாதகமாக இருந்தது என்பது வெளிப்படையாக தெரியும். உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கிற பொழுது இந்த நன்கொடைகள் வழங்குவதில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று, ஒரு அரசியல் கட்சியின் மீது நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நிதி வழங்குவது. மற்றொன்று, பிரதிபலனை எதிர்பார்த்து வழங்குவது. அந்த பிரதிபலன் என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட்ஜெட்டில் நிதிநிலை அறிக்கையில் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கான வரி குறைக்கப்படவில்லை. மாறாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான வரி வரி அஞ்சு சதம் குறைக்கப்பட்டது. இப்படி குறைப்பதன் மூலமாகவும் அதே போல் பெரிய நிறுவனங்கள், கார்ப்பரேட் நிறுவனங்கள் பல ஆயிரம் கோடிகளை கோடி ரூபாய்களை தேச உடைமையாக்கப்பட்ட வங்கியிலிருந்து கடனாக பெறுகிறார்கள். அந்த கடனையோ வட்டியையோ அவர்கள் திருப்பிச் செலுத்துவதில்லை. மாறாக அதை வரா கடன் பட்டியல் கொண்டு சென்று திரும்பவும் அந்த கடன் முழுமையாக ரத்து செய்யப்படுகிறது. அதே நபர்கள் மீண்டும் கடன் பெறுவதற்கான வாய்ப்புகளை, சூழலை உருவாக்குகிறார்கள். அப்படிப்பட்ட நபர்கள்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக பெரும் தொகைகளை வழங்கியிருக்கிறார்கள். இந்த உண்மை வெளிவந்து விடக்கூடாது என்று பாஜகவினுடைய முயற்சி தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.